நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News twenty one செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News twenty one செய்திகளை பாருங்கள்.
தேனி மாவட்டம் சின்னமனூர் நகராட்சியில் தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. தேனி மாவட்டம் சின்னமனூர் நகராட்சி மற்றும் தாட்கோ தமிழ்நாடு தூய்மை பணியாளர்கள் நல வாரியம் சார்பாக அடையாள அட்டை மற்றும் நலத்திட்ட உதவிகள் மற்றும் சமபந்தி நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக தூய்மை பணியாளர்கள் நல வாரிய தலைவர் திப்பம்பட்டி ஆறுமுகம் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்வில் தூய்மை பணியாளர்களுடன் கலந்துரையாடல் மேற்கொண்டார். அதேபோல் அரசு கட்டி வைத்திருக்கும் அடுக்குமாடி கட்டிடத்தில் வீடு இல்லாத தூய்மை பணியாளர்கள் கொடுக்கக்கூடிய மனுவின் அடிப்படையில் முதலமைச்சரிடம் பரிந்துரை செய்து குடியேறுவதற்காக பணிகள் மேற்கொள்ளப்படும் எனவும், தூய்மை பணி செய்யும் போது தகுந்த பாதுகாப்பு கவசத்துடன் தூய்மை பணி செய்ய வேண்டும் எனவும் கூறினார். இதனைத் தொடர்ந்து சமபந்தி வைத்து தூய்மை பணியாளர்களுடன் உணவு அருந்தினார். இந்நிகழ்வில் சின்னமனூர் நகரமன்ற தலைவர் ஐயம்மாள் ராமு, சின்னமனூர் ஆணையாளர் கோபிநாத், வட்டாட்சியர் கண்ணன், சுகாதார ஆய்வாளர் வேல்முருகன் மற்றும் துறை சார்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.